ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியில் தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 11.01.2024 மார்கழி மாதத்தின் 26ஆம் நாள் வியாழக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் பூராட நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. இன்றைய தினம் சந்திராஷ்டம அமைப்பை பொறுத்தமட்டிலும் ரிஷப ராசி நேயர்களுக்கு, அதிலும் குறிப்பாக ரோகிணி 4 மற்றும் மிருகசீரிடம் 1 2ஆம் பாத நண்பர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. எந்த செயல் செய்தாலும் நீங்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்க வேண்டியது அவசியம். நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம் மற்றும் மூலம்னு சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் கொஞ்சம் எதிலும் நிதானித்து நடக்க வேண்டியது அவசியம். கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் என்று பார்த்தால் ரிஷபம் மற்றும் கடக ராசி நேயர்கள், இவங்க கொஞ்சம் எதிலும் நிதானமாக இருந்துக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இன்றைய தினம் ஆமவசியம்னு சொல்லக்கூடிய அமாவாசை திருநாள் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான நாள். ஆக தியானம் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு, இறை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாளாகவும் முன்னோர்களோட நம்ம கணக்கில் இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பயன்படுத்தி கொள்ளுங்கள் நண்பர்களே. நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசியை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அவ்வப்போது சிறு பணவரவு, எதிர்பாராத இடத்திலிருந்து பண உதவி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. சற்றே ஆடம்பர வாழ்க்கை போன்ற சற்று நேர்த்தியான அமைப்புகளில் வாழ்வதற்கான சில நன்மையான சில விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆகச்சிறந்த நாள். ஆக பொருளாதாரத்திற்கும் தொழில் அமைப்புகளுக்கும் இன்றைய தினம் ஏற்ற தினமாகவே அஸ்வினிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அமைகின்றது. பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் சொல்ற அளவுக்கு ஒரு பெரிய யோக நாளா அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்ற அளவுக்கு யோக நாள் கிடையாது. உடல் நலத்திலும் தேவையில்லாத பணம் சார்ந்த எதிர்பாலினத்தவர் சார்ந்த விஷயங்கள்லையும் தலையிடுறதை கொஞ்சம் குறைச்சிக்கிடணும். இல்லைன்னா இன்னைக்கு உங்களுக்கு அது அவமானத்தையோ அல்லது தொடர் பிரச்சனையையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக மற்றவர்களின் விஷயங்களை போய் மூக்க நுழைக்கிறது, காலை நுழைக்கிறதெல்லாம் வேண்டாம் இன்றைய தினம். இல்லைன்னா அது தேவையில்லாத சச்சரவுக்குள்ள ஆயிரும். பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெரிய பணவரவுக்கான அமைப்பு இன்றைய தினத்தில் இல்லை, பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கிருத்திகை, மேஷம் மற்றும் ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஒரு யோக நாளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு நல்ல நாள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் இருந்ததெல்லாம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான நன்மைகள் நடைபெறக்கூடிய நாளாக அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். எதிலும் கலகலப்பாக இன்றைய தினம் நீங்கள் காணப்படுவீர்கள். அந்த அளவுக்கு யோக நாளாக இந்த நாள் அமைகின்றது.
ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற நாள். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த நெருக்கடிகள்லாம் டக்கு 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 டக்குன்னு குறைகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் நீங்கள் எந்த செயல் செய்தாலும் அதில் உங்களுக்கு சாதகமான லாபமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இன்றைய தினம் உண்டு. சரிங்களா? மிருகசீரிட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் தொழில் பொருளாதார அமைப்புகளில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் போடுற முதலீடுகள் சற்று விரயமாவதற்கான வாய்ப்பும் அளவுக்கு அதிகமான விரயத்தால் கடன் அமைப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பும் மிக அதிகமாக உண்டு. பார்த்து இருந்து கொள்ள வேண்டியது அவசியம். திருவாதிரை மிதுனத்தை சார்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நாள் தானே தவிர பெருசாக யோக நாள் அப்படிங்கிறது என்னால் சொல்ல முடியாது. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, புதிய வேலை கிடைக்கும், தொழில் நிமித்தமாக பரவாயில்லைங்கிற அளவுக்கு வண்டி ஓடும், கடன் சுமைகளை கட்டுப்படுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆரோக்கிய நிமித்தமாக இருந்த அந்த பிரச்சனைகள் குறைகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைந்தாலும் இன்றைய தினம் சற்று அடக்கி வாசிப்பது அனைத்து விதத்திலும் உங்களுக்கு மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் எனக்கு கிடையாது. புனர்பூச நட்சத்திரம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த நாள் வந்து ஒரு பெரிய யோக நாள் கிடையாதுங்க. மனம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாவற்றுக்கும் அப்படி வரணும் இப்படி வரணும் பெருசாக ஆசைப்படும். ஆனால் ஆசைப்பட்டு எல்லாமே நமக்கு லைஃப்ல கிடைக்கிறது இல்லை. ஆசைப்பட்டு அது கிடைக்காமல் மன வருத்தத்தை பெறுகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஒரு சிலருக்கு அதிக செலவுகளினால், அதிக தேவையில்லாத கட்டுக்கடங்காத செலவுகளினால் அதிக கடன் அமைப்புகளில் சிக்கிறதுக்கான அமைப்பும் இன்றைய தினம் உண்டு. ஆக ஆடம்பரத்தை குறைத்து அத்தியாவசியத்தை மட்டும் இன்றைய தினம் முன்னெடுப்பது நல்லது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடுங்க. சரி, இப்போ பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் காதல் வெற்றி அடைகின்ற நாள், மனதுக்கு பிடித்த மாதிரியான வாழ்க்கை அமைகின்ற ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொட்ட காரியங்களில் பொருளாதார ரீதியாக வளர்ச்சியும் ஜோதிடம் சார்ந்த அமைப்புகளில் என்ன சொல்லப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பெரிதாக வளர்ச்சி இல்லை என்றாலும் கூட அப்படியே ஒரு நிதானமாக அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் பயணப்படுகின்ற நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் மனம் குழப்பம் அடைகின்ற நாள், தேவையில்லாத நட்பு வட்டாரங்களால் பிரச்சனைகளை இழுத்து கொள்ளுகின்ற நாள். நட்பு வட்டாரங்கள் மற்றும் காதல் அமைப்புகளில் சற்று கவனமாக இருக்கணும். படிப்பை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் சற்று நிதானமான மாதமாகவே அமைகின்றது. இந்த நாளும் அதற்கு ஏற்றாற் போலவே உங்களுக்கு அமைய பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களுக்கு கிடையாது. சரிங்களா? சிம்மத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய நாள் ஒரு பெரிய யோக நாளான்னு கேட்டிங்கன்னா பொருளாதார ரீதியாக முதலீடுகள் போடுறதுக்கு சிறப்பான நாள், ஆபரண சேர்க்கைகள் செய்யறதுக்கு சிறப்பான நாள், கல்வியில குழந்தைகள் சிறந்து விளங்குவதற்கு இந்த நாள் சிறப்பான நாள், தொட்டதெல்லாம் மேன்மையுறும்.
பூர நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ஹெல்த் தொந்தரவாகக்கூடிய நாள். அளவுக்கு அதிகமான முதலீடுகள் வைக்கக்கூடாது. லக்ஸூரியஸ் ஆடம்பரம் ஆடம்பரம்னு போயிட்டு தேவையில்லாமல் கடன் அமைப்புகளில் சிக்கிறது மாதிரியான நாளாகவும், தேவையில்லாத ஆடம்பர பொருள்களின் சேர்க்கைக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவது மாதிரியான நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக அவசியமான ஒன்று. கன்னி மற்றும் சிம்மத்தை சார்ந்த உத்திர நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உத்திரத்தை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரு நல்ல நகர்வு, பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி. குறிப்பிட்டு சொல்லணும்னா உதவிகள் பெண்கள் வாயிலாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொட்டதெல்லாம் நல்ல மேன்மையுறுகின்ற நாள், நல்ல பணப்புழக்கம் கையில நடமாட்டம் இருக்கக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் சார்ந்த வழிகளிலிருந்து சின்ன சின்ன உதவிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தொட்ட விஷயங்கள் அனைத்திலும் நல்ல ஏற்றங்களை பெறுவீர்கள். அஸ்த நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு பண வரவு ஒருபுறம் கணிசமான அமைப்புகளை ஏற்றத்தை பெறும். கலைத்துறை சார்ந்திருப்பவர்களுக்கு நல்ல மேன்மையான ஒரு அற்புதமான நாள். பொருளாதார ரீதியாக அடுத்தடுத்த கட்ட வளர்ச்சியை எட்டக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இன்றைய தினம் உங்களுக்கு உண்டு. சித்திரை கன்னி மற்றும் இவங்க துலாம சார்ந்த சித்திர நட்சத்திரத்துக்காரர்களுக்கு இன்றைய நாள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சின்ன சின்னதான நன்மைகளை நடைபெறுத்தி தருவது மாதிரியான ஒரு நாளாக தான் உங்களுக்கு அமைகின்றது. அதிலும் குறிப்பாக சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லா விஷயமும் ஓகே, ஆனால் இந்த பணத்தை ஆளுமை செய்கிறதுல, பணத்தை செலவு செய்கிறதுல கொஞ்சம் கரெக்டாக இல்லாமல் கொஞ்சம் அஃபண்ட் ஆயிடுவீங்க. ஆக பண வரவை முறையாக சேமிப்பதும் செலவு செய்வதும் மிக மிக அவசியம் என்பதனை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். பார்த்துங்க, மற்ற எல்லாம் சிறப்பு, ஆனால் இந்த பண விஷயத்துல மட்டும் லாக் ஆயிடக்கூடாது, சரிங்களா? சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய நாள் வந்து ஒரு பெரிய யோக நாள் கிடையாது. தொழில் பொருளாதாரம் அனைத்திலும் சற்று நிதான தன்மையான வளர்ச்சியை கொடுக்கின்ற நாள். பெரிய யோகத்தை நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள் என்றால் இன்றைய தினம் அதனை தவிர்த்துக்க வேண்டும். மனக்கோட்டைகள் பெரிய அளவில் கட்டிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல நீங்கள் ரொம்ப கவனிச்சிருந்துங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் கொஞ்சம் பேசும்போதே கலகலப்பாக பேசுவீங்க, எல்லாம் ஓகே. வருமானத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு ஒரு ஆவரேஜான வருமானம் உண்டு, பெரிய அளவில் இல்லை, சரிங்களா? உடல் நிலையிலும் குடும்பத்தில் கொஞ்சம் கசப்புகள் ஏற்படும் பொழுது அனுசரித்து போய்க்கிறதுலையும் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. விசாகம் துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும், விசாக நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் எதை தொட்டாலும், அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணவரவு, நீண்ட நாட்களாக நீங்கள் தொழில் செய்து வராமல் இருந்த பணவரவு, இந்த ரெண்டு பணவரவுமே உங்களுக்கு நல்ல மேன்மையான ஒரு அமைப்புகளில் உண்டுங்க. அதிலும் குறிப்பிட்டு சொன்னோம்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு தொழில் செஞ்சிருப்பீங்க, நீங்கள் ஒரு கான்ட்ராக்டராக இருந்திருப்பீங்க. அந்த கான்ட்ராக்ட் மூலயமா நீண்ட நாளாக மாசக்கணக்கில் வர வேண்டிய தொகை வராமல் இருக்குது, அந்த பணம் வந்து சேரும். அதே போல் விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாளில் மிக முக்கியமான ஒரு விஷயம், சுப நிகழ்வுகள் உறுதி செய்யப்படுகின்ற நாள். அதாவது நீண்ட நாள் பணவரவு, நீண்ட நாள் பெண்டிங்ல இருந்த சுப நிகழ்வு ரெண்டுமே இன்னைக்கு டக்கு டக்குன்னு பேசி முடிக்கப்படும். அந்த அளவுக்கு யோக நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. சரிங்களா? அனுஷம். அனுச நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் விருச்சிக ராசியில இன்னைக்கு ஒரு பெரிய யோகம் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஆனால் பரவாயில்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு நன்மைகளை வழங்குகின்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான நாள். தன வரவு, தன பிராப்தி உங்களுக்கு மேன்மையான முறையில் காணப்படும். பொருளாதார வளர்ச்சி அதிக அளவு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் கடன் தொந்தரவுகள் ஓரளவு குறையும். இந்த பெண்கள் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? கேட்டை. விருச்சிக ராசியை சார்ந்த கேட்ட நட்சத்திர நண்பர்களுக்கு கேட்டையை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு அப்படியே ஒரு பெரும் வளர்ச்சி, தொட்டதெல்லாம் வளர்ச்சி. அதிலும் குறிப்பாக வரவேண்டிய பழைய பணங்கள் வந்து சேருவது, திருமண முயற்சிகளில் வெற்றி, கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறைவு, இது எல்லாம் நன்மையாக நடக்கும். ஒரே ஒரு விஷயத்துல பார்த்து இருந்துக்க வேண்டியது என்னன்னா ஹெல்த். மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாய் இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. மற்றபடி தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மையை பெறுவீர்கள். அதெல்லாம் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? தனுசு ராசியை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தனுசு ராசிக்காரங்களில் குறிப்பாக மூல நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினம் சுப விரயங்கள், வெளியூர் பயணங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாளாக இந்த நாள் அமைகின்றது. தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றிகளை எட்டுவீர்கள். ஆனால் அளவுக்கு அதிகமான செலவுகள் மட்டும் நடைபெறும், அதை பார்த்துக்கிடணும். அந்த செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சுப நிகழ்வுகளை இன்றைய தினம் நீங்கள் அற்புதமாக ஆளுமை செஞ்சிடலாம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாத அலைச்சல்கள், தொழிலில் பெரிய முதலீடுகள் போட்டால் நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு, அதிகப்படியான விரய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இன்றைய தினம் உண்டு. சற்று கவனமாக இருக்கணும். உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் நீங்கள் எதை செய்தாலுமே அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை தவிர பணம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் பயப்பட வேண்டாம். நல்ல வருமானம் வரும். ஆனால் அதை சேமிக்கிறதுல கவனிச்சு இருந்துக்கிடணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். அதை உபயோகமாக பயன்படுத்திக்கிறதுல கவனமாக இருந்துக்கணும். இன்னைக்கு கணவன் மனைவி உறவுகள் மேம்படும். ஆனால் அது நீடிச்சிருக்கிற மாதிரி நீங்கள் எதுவும் ஈகோ காட்டாமல் பார்த்துக்கிடணும். எல்லாமே இன்னைக்கு நன்மையாக நடக்கும். அதை நீங்கள் நீடிச்சு உங்கள்கிட்ட இருக்கிற மாதிரி கவனிச்சு பார்த்துக்கிட்டா மட்டும் போதுமானது. சரிங்களா? திருவோண நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் கடன் தொந்தரவு கட்டுக்குள் வருகின்ற நாள், ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள், தொழில் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் குறைகின்ற ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றது. மனைவி வழியிலிருந்தோ அல்லது பெண்கள் வழியிலிருந்தோ இன்றைய தினம் லாபங்கள் கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தொழில் செய்கின்ற வியாபாரம் செய்கின்ற இடங்கள்ல எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன கருத்து முரண்பாடுகள் ஏற்படுவது. அது மட்டும் இல்லாமல் இந்த லக்ஸுரியஸாக இருக்கேன், ஜாலியாக இருக்கேன், கலகலப்பாக இருக்கேன்னு சொல்லிட்டு வேலையில விளையாட்டுத்தனமாக இருந்து சொதப்பி விட்டு பிறகு உயர் அதிகாரியிடம் திட்டு வாங்குவது, இது மாதிரியான அமைப்புகள் மிகுந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் எதை செய்தாலும் இன்றைய தினம் கவனத்தோடு செய்ய வேண்டியது அவசியம். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. சதய நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் சார்ந்து ஒரு அடுத்த கட்டத்திற்கு வளர்ச்சி பெறுகின்ற ஒரு ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றது. பொருளாதார ரீதியாக இதுநாள் வரையிலும் இருந்து வந்த தொந்தரவுகள் ஓரளவு அப்படியே கட்டுக்குள் வருகின்ற மேன்மை மிகுந்த நாளாக இந்த நாள் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அது உத்தியோக அமைப்புகளில் பெருசாக இன்றைய தினம் வந்து ஒன்றும் கவலைப்படுற அளவுக்கு எதுவும் இருக்காது. அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஆனாலும் பெரிய பணவரவு இல்லை, இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சரிங்களா? ஆனால் நன்மையாக நல்ல அமைப்புகளில் வரும். முன்பு இருந்ததை விட இன்றைய தினம் பணவரவு அதிகமாக வரும். ஆனால் உங்கள் உழைப்புக்கு ஏற்றது கிடையாது. அதுதான் அந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. சரிங்களா? ஓகே. பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் எல்லாமே மேன்மை, வருமானம் சிறப்பு, தொழில் செய்கின்ற இடங்கள்ல சிறப்பு. ஆனால் ஒரு மனநிறைவு இல்லாமலே நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் ரேஞ்ச் வந்து இன்னைக்கு பெருசாக எட்டப்படாது. அந்த மாதிரியான ஒரு நாள். இன்னும் கொஞ்சம் செஞ்சிருக்கலாமே, இன்னும் கொஞ்சம் சம்பாதிச்சிருக்கலாமே, அப்படி தான் தொழில் செய்கிறவங்களுக்கு ஓடும். வேலை செய்பவர்களுக்கு இந்த ஒர்க்கை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணி முடிச்சிருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தோணும், இதுக்கப்புறம் மாற்ற முடியாது அப்படி இருக்கும்போது. ஆக அது கொஞ்சம் மனநிறைவு நீங்கள் எடுத்துக்கிட்டு போய் ஆகணும் அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. மீனத்தை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு யோக நாளாக அமைகின்றது. தகப்பனார் வழியிலிருந்த நல்ல லாபங்கள், பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பின்னடைவுகள் குறைவதுன்னு அனைத்திலும் ஒரு ஏற்றம் மிகுந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. தகப்பனார் வழியிலிருந்து சில நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தகப்பனாரின் உதவி கூட கிடைக்கலாம். அல்லது உயர்கல்வியில ஏற்றம் பெறுவதற்கு தகப்பனார் ஏதேனும் ஒரு வகையில பொருளாதார ரீதியாக சப்போர்ட் பண்ணலாம். சரிங்களா? ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் பண வரவுகள், தொழில் சார்ந்த ஏற்றங்கள் அனைத்திலும் மும்முரமாக நீங்கள் செயல்படுவீர்கள். ஆனால் எதிலும் நீங்கள் நினைத்த அளவுக்கு வெற்றிகளை ஈட்ட முடியாது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் குலதெய்வத்தை வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம். ஏன்னா தொட்டதுக்கெல்லாம் அலைச்சல்களும் தொட்டதுக்கெல்லாம் விரயங்களையும் ஏற்படுத்துவது மாதிரியான நாள் இந்த நாள். பார்த்திருந்து கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திரக்காரர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.